ஹாய் கைஸ், உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில இந்திய அணி பங்கு பெறுமா? மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில மூன்று அணிகளுக்குள்ள கடுமையான மோதல் ஏற்பட்டு இருக்கிறது. அதுல இந்திய அணி தற்போது பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்கு. முதல் இடத்துல சவுத் ஆப்பிரிக்காவும், இரண்டாவது இடத்துல ஆஸ்திரேலியாவும், மூன்றாவது இடத்துல இந்திய அணியும் இருக்கிறது. இதுல இந்த இரண்டு சம்பவம் நடைபெற்றால் மட்டுமே இந்திய அணியால உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதி போட்டிக்குள்ள நுழைய முடியும். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மீதம் இருக்கக்கூடிய இரண்டு டெஸ்ட் போட்டியிலையும் இந்த இரண்டு விஷயங்கள் நடந்தால் மட்டும்தான் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள இந்திய அணியால செல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மாவுடைய கடைசி டெஸ்ட் தொடராக கூட இது இருக்கலாம். இதற்கப்புறம் ரோஹித் சர்மாவால டெஸ்ட் தொடர்ல விளையாட முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். அது என்ன அப்படின்னா, இந்த இரண்டு டெஸ்ட் போட்டியிலையும் இந்திய அணி கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அப்படி இரண்டுலையுமே வெற்றி பெற முடியல அப்படின்னா ஒரு போட்டியில வெற்றி பெற்று ஒரு போட்டியை டிரா செய்ய வேண்டும். அப்படி நடந்தும் அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இருக்கிறது. இந்த இரண்டு டெஸ்ட் போட்டியிலையுமே கண்டிப்பாக ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா வெற்றி பெறக்கூடாது. ஒரு இதுல வெற்றி பெற்று ஒரு இதுல தோல்வி அடைந்தாலும் ஆஸ்திரேலியாவால பார்த்தீங்கன்னா உள்ள செல்ல முடியாது. இது இரண்டுமே நடக்காம அடுத்து சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டியில தோல்வியை தழுவினால் மட்டுமே இந்திய அணியால இறுதி போட்டிக்குள்ள செல்ல முடியும். அப்படி நடக்கல, ஆஸ்திரேலியாவும் இலங்கைக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டியிலையும் வெற்றியை பெற்று, சவுத் ஆப்பிரிக்காவும் பாகிஸ்தானுக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டியிலையும் வெற்றியை பெற்று, தற்போது நடக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டியில இந்திய அணி தோல்வியை தழுவினால் இந்த இறுதிப் போட்டிக்கான உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில இருந்து இந்திய அணி கண்டிப்பாக வெளியேறிவிடும். ரோஹித் சர்மா அவருடைய ரிட்டையர்மெண்ட்டை அறிவிக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இதுதான் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை. இது போன்ற cricket தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.